சாதாரணமா நினைச்சிட்டு இருக்கீங்க இங்க வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழுக்காகவோ அல்லது தமிழக வரலாற்றுக்காகவோ யாராவது ஒருத்தவங்க ஆய்வு பண்றாங்க அப்படின்னா அவங்க வாழ்நாளே குறைஞ்சிடும் அவ்வளவு மன அழுத்தம் அவ்வளவு அவமானங்களை வந்து இந்த தமிழ்நாட்டுல வந்து ஆய்வாளர் தந்துச்சு பொருளாதார ரீதியாக எல்லா ரீதியாக இப்போ வந்து ஒரிசா வாழ்வர்கள் இறந்தப்போ நாங்க போயிருந்தோம் அவர் வீடு இருக்கிற பகுதி பாத்தீங்கன்னா நீர்நிலை மாதிரி இருக்கு தண்ணி நடக்கிறதுக்கு பாதை கிடையாது கல்ல வந்து பக்கத்துல இந்த வீட்டு வீட்டு அந்த இடிமானங்கள்லாம் போட்டு அப்படி நாங்கள் நடந்து போனோம் துக்க வீட்டுக்கு வந்து செருப்பு போட்டு கூட நடந்து போக முடியாது தான் நாங்க போயிட்டு வந்தோம் அவர்கிட்ட அப்பாவுக்கு ஏதாவது ஆசை இருக்காண்ணா அவர் வந்து அவரை புதைக்கணும்னு ஆசைப்பட்டாரு ஆனா நிலவாங்கிறதுக்கு ஆசைன்றான் அவர் வந்து அவருடைய ஆய்வுக்காக குறைஞ்சது இருபது முப்பது லட்சம் ரூபாய் செலவு பண்ணிருக்காரு அதை வச்சுட்டு அவருக்கு சமாதி கட்டி கட்டிக்க தெரியாது வந்து தமிழுக்காக கை காசு போட்டு செலவு பண்றாங்க அவங்க எல்லாம் அவமானப்படுத்திட்டு இவங்களுக்கு நாலு பேரை கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து வந்து எடுக்கிறது தேவையானது அமெரிக்க தமிழ் சங்கம் பெட்னா மாதிரியான அமைப்புகள்லாம் ஒரு தமிழர் கூட அழைக்கப்படுறது இல்லை கூப்பிடப்படுறவங்க எல்லாம் திராவிடர்கள் தான் அவங்க நேரா போயிட்டு கட்டப்பெருமை நம்மளாம் தெளிந்தர்கள் என்று பெருமிதம் கொள்வாங்கலாம் பேசிட்டு இருக்காங்க வேற தமிழ் சங்கம்னு பெட்னால பெட்னால பேசுறாங்க பெட்னால பேசுறாங்க பேரு தமிழ் சங்கம் புரியுதா உங்களுக்கு அப்ப என்னதான் இங்க பண்றாங்கன்னா இவர்கள் வந்து தமிழர்கள் வந்து தங்களுக்கு ஒரு அமைப்பு உருவாக்க கூடாது தமிழர்கள் வந்து தங்களுடைய வரலாறு பேசிட கூடாதுன்றதுல ரொம்ப புரியா இருக்காங்க யாரையாவது வந்து அதுக்கான முயற்சிகளை எடுத்தாங்கன்னா அவங்கள வந்து அப்படியே அந்த கட்டத்தில் நிறுத்துறதுக்கு எவ்வளவு கேவலமான வேலைகளை செய்ய வேண்டுமோ அவ்வளவு கேவலமான வேலைகளை வெளிப்படையாக இறங்கி செய்யறாங்க வெளிப்படையா இறங்கி செய்யறாங்க டாக்குமெண்டடா சொல்றேன் அப்படிலாம் செஞ்சுட்டு இவங்க நினைச்சதெல்லாம் வரலாறு ஆக்க வேண்டியது வெளிப்படையாக இந்த தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா இப்ப சோழர்கள் வந்து தேவதாசி முறையை கொண்டு வந்தாங்க அப்படின்னு பேசினாங்க நான் நானே மறுத்திருக்கிறேன் அதுக்கு தொடர்பான ஆதாரங்கள் அது மாதிரி நூத்துக்கணக்கான பொய்யான குற்றச்சாட்டுகள் தமிழக வரலாற்றின் மீது திராவிடர்களால் வைக்கப்பட்டுள்ளன நூத்துக்கணக்கான குற்றச்சாட்டு ஆனா ஒரு குற்றச்சாட்டு கூட ஆதாரம் கிடையாது ரெண்டாயிரத்தி எட்டாவது ஆண்டுல தமிழ்நாட்டுல புத்தாண்ட வந்து தூக்கி சித்திரையில இருந்து தைக்கு மாத்துறாரு கருணாநிதி நடந்ததா அதுக்கு பின்னாடி ரெண்டாயிரத்தி பதினோராவது ஆண்டுல மூவர் முதலிகள் முற்றமுற ஒரு அமைப்பு அவங்க வந்து ஒரு விளம்பரமே போடுறாங்க பாருங்க நாங்க வந்து ஆய்வு கட்டுரை கேக்குறோம் எந்த அடிப்படையில நீங்க வந்து புத்தாண்டை வந்து இருந்து தைக்கு எங்களுக்கு ஆய்வு கட்டுரையை கொடுங்க சொல்லி வந்து ஒரு ஒரு விளம்பரமா பொதுவெளியில வெளியிட்டு ஒரு முப்பத்தி மூணு பேருக்கு வந்து ரிஜிஸ்டர்டு போஸ்ட் அனுப்புறாங்க கி வீரமணி மு கருணாநிதி ஜெகத்ரரசகன் அவ்வாய் நடராஜன் தி ராஜகோபாலன் சொல்லிட்டு முழுசா முப்பத்தி மூணு பேருக்கு வந்து லிஸ்ட் அனுப்புறாங்க நீங்க வந்து எந்த அடிப்படையில வந்து நீங்க புத்தாண்டை மாத்தீங்கன்னு கேக்குறப்போ முப்பத்தி மூணு பேர்ல யாரும் ஒரு கட்டுரை கூட கொடுக்க முடியல